சபைக்கட்டு எந்திரம். இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கேன், நான் ஒரு ப்ராஜெக்டை வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு இருக்கேன், எனக்கு பயமாக இருக்குது, என்னால் நான் பேசுகிறது சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு சபைக்கட்டு எந்திரம். இது அவங்க கரெக்டாக முறையாக வச்சுருக்கணும்.
சார் நிறைய பேருக்கு இந்த பயம் இருக்கு சார். நைட்ல தனியா டிராவல் பண்ணும்பொழுது நம்மளே குறி வச்சு துரத்துவாங்க சார். ஒரு 4-5 பேர் கேங்கா சேர்ந்துக்கிட்டு துரத்துவாங்க.
அதுக்கெல்லாம் இருக்குது மந்திரம் இருக்குது, அதுக்கெல்லாம் மந்திரங்கள்.
இருக்கா சார் மருந்து? அதை சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
ஆனால் அந்த மந்திரங்கள் நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் தீட்சை வாங்கி நிறையா ப்ராசஸ் இருக்குது சாமி.
பெரிய ப்ராசஸா சார்?
அகத்தியரை பிடிக்கணும், அடுத்து காளியை பிடிக்கணும், டெய்லி செய்யணும். இது ஒரு நாளைக்கு இல்லை, ரெகுலராக பணங்கள் கண்டு எடுத்துக்க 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 வாக்கு வன்மை கூடும். அவ்வளோதான் மேட்ரு. அதுக்கப்புறம் போஸ்டல் ஹிப்னாட்டிசம்னு ஒன்று இருக்குது. போஸ்டல் ஹிப்னாட்டிசம்னு ஒன்று இருக்குது.
Hypnotic.
அதுக்கு முத்திரை பயிற்சிகள் எடுத்து நீங்கள் மேடை ஏறி சில தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி காட்டுவார், ஒரு தலைவர் இப்படி காட்டுவார்.
சூப்பர் ஸ்டார் கூட இந்த விரல இப்படி வச்சிருப்பாங்க.
அது மிருக முத்திரை, அது வேற. அவர் பண்ணுறது வந்து மிருக முத்திரை, இது வந்து மிருக முத்திரை. இது வந்து எதிராளியை காலி பண்ணுறதுக்கான முத்திரை. ஏம்மா இன்னைக்கு கோமாளித்தனம் பண்ணால் கூட பெரிய ஆளாயிடலாம்,
உண்மை சார், நிறைய பேர் அப்படி ஆறாங்க.
கோமாளித்தனம் பண்ணால் கூட ஆயிடலாம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஜிபி முத்துன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எத்தனை பேர் திட்டினா, இன்னைக்கு அவர் எங்கேயோ போயிட்டாரா இல்லையா? திட்டினவன் திட்டின இடத்துல இருக்கான், திட்டினவன் திட்டின இடத்துல இருக்கான்.
ஆமா.
அவர் ஸ்டேட்டஸ் உயர்ந்துச்சா இல்லையா?
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஏன்னா சார் நீங்க சொன்ன மாதிரி இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறப்போ வந்து டாக்டரை பார்க்குற வரைக்கும் அந்த கேப்பை வந்து நம்பிக்கையோட ஃபில் பண்ற ஒரு விஷயமா நீங்க வந்து சொன்னீங்க சார். அதே மாதிரி வந்து இந்த நம்பிக்கை அப்படின்றது எங்களுக்கு வேணும். இப்போ வந்து டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஏன்னா டீச்சர்ஸ்லாம் வந்து முன்னாடி வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க தான் நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு டீச்சர்ஸ்க்கே பெரிய நம்பிக்கை தேவைப்படுது சார். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களை பார்த்து அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்ற மாதிரியான சூழல் இருக்கும் பொழுது டீச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை மேடை ஆளுமைகளாக இருக்கட்டும், மேடையில் பேசக்கூடிய பட்டிமன்ற பேச்சாளர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள்லாம் சில பேர் பேசினாங்க அப்படின்னா ரொம்ப ரசித்து கேட்பாங்க சார். சில பேர் வந்து மேடையில் ஏறி ஒரு 4-5 வார்த்தைகள் சொல்லும்போது நல்ல விஷயமா தான் இருக்கும். ஆனால் அதை கன்வே பண்ணுறது ஏதோ சுவாரஸ்யம் இல்லாத மாதிரி இருக்கும், இல்லை வந்து ஆடியன்ஸ் வந்து அட்ராக்ட் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய வாக்கு வன்மை அப்படின்றது வந்து சூப்பராக எடுபடணும் அப்படின்னா என்ன மருந்துகள் இல்லை வந்து என்ன பரிகாரங்கள் நீங்கள் சொல்லுவீங்க சார்?
பரிகாரமாக சொல்கிறதா இருந்தால் நமக்கு வந்து சபைக்கட்டு எந்திரம்னு ஒன்று இருக்குது. அது நிரந்தரமான வேலை செய்யக்கூடியது.
ம்.
அது வந்து எதிராளியை கட்டுப்படுத்துறது சபைக்கட்டு எந்திரம். இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கேன், நான் ஒரு ப்ராஜெக்டை வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு இருக்கேன், எனக்கு பயமாக இருக்குது, என்னால் நான் பேசுகிறது சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு சபைக்கட்டு எந்திரம்.
இது அவங்க கரெக்டாக முறையாக வச்சுருக்கணும். முறையாக வச்சுருக்கலைன்னா எந்திரம் முடிஞ்சு போகும். அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது, அது பண்ணலாம். அல்லது சபைக்கட்டு எந்திரமே நம்ம வந்து பாக்கெட்டில் வரைஞ்சி வச்சுக்கலாம், லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம், லாக்கெட் வடிவில் வச்சுக்கலாம். அல்ல சபைக்கட்டு மந்திரம்னு இருக்குது. இன்றைக்கி நம்ம பேசும்போது யாரும் எதிராளி கேள்வி கேட்கக்கூடாது. ஒன்றும் இல்லை, அன்றைக்கி ஒரு ஜோசிய மாநாடு சென்னையில் நடந்திருக்கு. ஒரு குருநாதர் நட்சத்திரத்தை சித்தாந்தத்தை பற்றி ஏதாவது தப்பாக பேசிட்டார். இன்னொருத்தர் சண்டைக்கு போயிருக்காரு. அவர் மேடையில் இருக்கும்போதே எப்படி நீ அதை சொல்லலாம், இந்த மெத்தடு அது இந்த மெத்தடுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்துடாமல் இருப்பதற்கு சபைக்கட்டு மந்திரம்னே இருக்குது. இப்போ நாய் வாயை கட்டுறதுக்குலாம் மந்திரம் இருக்குது.
அப்படியா சார்?
ஆமாம்,
சார் நிறைய பேருக்கு இந்த பயம் இருக்கு சார். நைட்ல தனியா டிராவல் பண்ணும்பொழுது நம்மளே குறி வச்சு துரத்துவாங்க சார். ஒரு 4-5 பேர் கேங்கா சேர்ந்துக்கிட்டு துரத்துவாங்க.
அதுக்கெல்லாம் இருக்குது மந்திரம் இருக்குது, அதுக்கெல்லாம் மந்திரங்கள்.
இருக்கா சார் மருந்து? அது சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
ஆனால் அந்த மந்திரங்கள் நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் தீட்சை வாங்கி நிறையா ப்ராசஸ் இருக்குது சாமி.
பெரிய ப்ராசஸா சார்?
அகத்தியரை பிடிக்கணும், அடுத்து காளியை பிடிக்கணும், அதுக்கப்புறம் இந்த எச்சினி தேவதைகளை பிடிக்கணும், அதுக்கப்புறம் அந்த மந்திரங்கள் எல்லாம் செயல்படும். பாம்பு விஷம் தீண்டாமல் இருக்கிறதுக்கெல்லாம் மந்திரம் இருக்குது.
இருக்கா சார்?
விஷம் முறிவை எதிர்த்தாப்புல உட்கார வச்சு மந்திர பிரயோகம் பண்ணி விஷம் பாய்சன் ஏறாமல் இருக்க பண்ண ஆளுகளாக இருக்காங்க இந்த மண்ணில். திருக்கோளூர் பக்கத்தில் ஒரு யோகி இருந்தார். அவர் விஷமுறிவு மந்திரம் அவர் கற்றுக்கிட்டவர். இன்றைக்கி அவர் இல்லை, அவர் இறைநிலை அடைஞ்சிட்டார். அப்படிலாம் பார்த்துருக்கோம் அந்த மாதிரி ஆளுமைகளை. ஆமாம், மந்திரம் எல்லாம் தெரிஞ்சாதான் ஜோசியம். வெறும் ஜோசியத்தை கட்டி ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாமே தெரிஞ்சுக்கிறணும், எல்லாமே தெரிஞ்சுக்கிறணும்.
ம்.
அம்மா எனக்கு இப்போ வயசு 54 வயசு, நான் எவ்வளோ தேடி இருப்பேன் சொல்லுங்கள்.
சார் உண்மையிலே உங்க தேடுதல் ரொம்ப பெரிய தேடுதல் சார்.
தேடுது. ஏன்னா ஏதாவது ரெமிடின்னு ஒன்று கொடுக்கணும்ல.
ம்.
ரெமிடின்னு ஒன்று இருக்குது உலகத்தில். ரெமிடி இல்லாதது எதுவுமே இல்லை. ரெமிடின்னு ஒன்று இருக்குது. அது எப்போ செய்யணும், எதுக்கு செய்யணும்னு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி மந்திரங்கள்லாம் இருக்குது. இந்த சபைக்கட்டு மந்திரம் இருக்குது. அது போக மலர் மருத்துவம் இருக்குது.
இப்போ நீங்க சபை அதான் சார் எங்களுக்கு வந்து இப்போ சபைக்கட்டு எந்திரம் மந்திரம் பற்றி சொன்னீங்க சார்.
அவங்கள தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுக்கு.
அதே நேரத்தில் மலர் மருத்துவம் இருக்கு சொன்னீங்க. இப்போ வந்து டீச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பெரிய ஆளுமைகளாக இருக்கட்டும், இல்லை பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு காமெடியனாக இருக்கட்டும், சபை ஏறக்கூடியவர்களுடைய சொல் பலித்தமாகிறதுக்கு, இல்லை வந்து அந்த சொல் வந்து நல்லபடியாக வந்து ஆடியன்ஸை போய் சேர்ந்து அதுக்கான ரியாக்ஷன்ஸ் கைத்தட்டல்கள் மூலமாக கிடைக்கிறதுக்கு என்ன மருந்துகள் இல்லை வந்து என்ன பரிகாரம் சொல்லுங்க சார்?
மாந்திரீகம் இல்லாமல் சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா, சந்திரன் வந்து ஜாதகப்படி 2ஆம் இடத்துல தான் உச்சமாகிறார்.
ம்.
அந்த சந்திரன் அந்த 2ஆம் இடங்கிறது ரிஷப வீடு தான். 2ஆம் இடம் பேச்சுக்கான வீடு ரிஷபம். சுக்கிரன் ஸ்வீட்டாக பேசுகிறது சுக்கிரன். அந்த சுக்கிரன் வீட்டில் சந்திரன் பலமாகிறார், சந்திரன் உச்சமாகிறார். இந்த சுக்கிரனுக்கு பாக்கிய வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு சனியோட வீடு, சனியோட வீடு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சனிக்கு இன்னொரு பாக்கிய வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு எதுனா கும்பத்துக்கு பாக்கிய வீடு துலாம் வீடு. சுக்கிரங்கிறது இனிப்பு. சனியும் சுக்கிரனும் சேரும் பொழுது பணங்கள் கண்டா மாறிடும்.
ஆ.
சனி பனைப்பொருள், சந்திரன் தண்ணி.
ம்.
சந்திரன் உச்சமாகிறாரு. ஒன்று பாலில் பணங்கள் கண்டு சாப்பிட்டுட்டு போய் பேசுதல்.
அல்லது சும்மா வெறும் வாயில பனங்கள் கண்டு போட்டு அவங்க பேசுதல் டெய்லி செய்யணும். இது ஒரு நாளைக்கு இல்லை, ரெகுலராக பனங்கள் கண்டு எடுத்துக்க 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 வாக்கு வன்மை கூடும். அவ்வளோதான் மேட்ரு, சிம்பிள் லாஜிக்கு.
இவ்வளோண்டு தானா சார்?
இவ்வளோடுதான். மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசு.
அப்ப வந்து
துளசி மிடுக்கானதே.
ஆமா.
சுக்குக்கு விஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. சரியா? சுக்கு மிடுக்கானதே. லேசாக வயிற்று வலிக்கிற நேரம் டாக்டர் போய் ஊசி போட்டால் 200 ரூபா செலவு. சுக்கு எடுத்து தட்டி பேசாமல் இருக்கணும், வாயில் மென்னுக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இவ்வளோதான் விஷயம்.
இப்ப வந்து மேடை ஆளுமை கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னொன்று, சுக்கிரன் வீட்டில் சனி உச்சமாகிறாரு. சுக்கிரனுக்கு பாக்கிய வீடு சனி வீடு. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு பாக்கியம் வேணும்ல, எல்லாத்துக்கும் பாக்கியம் வேணும் தானே சொல்கிறாங்க. அப்போ அந்த சனிக்கு சுக்கிரன் வீட்டுக்கு பாக்கிய வீடு சனி, சனியோட வீடு மகரம். சனிக்கு இன்னொரு பாக்கிய வீடுன்னு சொல்லக்கூடியது துலாம் வீடு. கும்பத்துக்கு துலாம் வீடு, சுக்கிர வீடு. அப்போ இங்கே அந்த சனியே சுக்கிர வீட்டில் தான் பலம் பொருந்துறாரு. அப்போ அங்கே சந்திரன் போய் அங்கே உச்சமாகிறாரு. அப்போ சந்திரன் தண்ணி, சந்திரன் சுக்கிரன் பால். அப்போ பாலில் பனங்கள் கண்டு கொஞ்சம் தண்ணி கலந்து அந்த பனங்கள் கண்டை போட்டு சாப்பிட்லாம். இல்லை வெறும் பனங்கள் கண்டு சாப்பிட்லாம். இது வாக்கு பலிதமாவதற்கு, அவங்க சொல்கிறது சக்ஸஸ் ஆகிறதுக்கு அது பண்ணலாம். அதுக்கப்புறம் போஸ்டல் ஹிப்னாட்டிசம்னு ஒன்று இருக்குது. போஸ்டல் ஹிப்னாட்டிசம்னு ஒன்று இருக்குது.
ஹிப்னாட்டிசம்.
அதுக்கு முத்திரை பயிற்சிகள் எடுத்து நீங்கள் மேடை ஏறி சில தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி காட்டுவார், ஒரு தலைவர் இப்படி காட்டுவார்.
சூப்பர் ஸ்டார் கூட இந்த விரல இப்படி வச்சிருப்பாங்க.
அது மிருக முத்திரை, அது வேற. அவர் பண்ணுறது வந்து மிருக முத்திரை, இது வந்து மிருக முத்திரை. இது வந்து எதிராளியை காலி பண்ணுறதுக்கான முத்திரை.
இல்ல நிறைய செலிபிரிட்டிஸ் பார்த்துருக்கோம் சார். அவங்க ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விரலை வந்து இப்படி வச்சுக்கிட்டே தான் எல்லாத்துக்கும் போஸ்ட் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணுவாங்க.
அவங்க யாராவது பயிற்சி பண்ணியிருப்பாங்க, முத்திரை பயிற்சி பண்ணியிருப்பாங்க.
அது அவ்வளோ பவர்ஃபுல்லா சார்.
போஸ்டல் ஹிப்னாட்டிசம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இவங்க திரைத்துறையில் இருப்பாங்க, மக்கள் எங்கேயோ உட்காந்து பார்ப்பாங்க. இதுக்கு பேர் என்னது? போஸ்டல் ஹிப்னாட்டிசம்னு பேர். இப்போ உதாரணமாக ரஜினி சார் எடுப்பாங்க, ஏன் விஜய் சார், அவரெல்லாம் கையை காட்டுவாங்க. இவங்களெல்லாம் பயிற்சி பண்ணியிருப்பாங்க, அல்லது இயற்கையாக அவங்க கிரகம் இயக்கிடும். எல்லாரும் இப்போ விஜய் சார் ஆயிட முடியாது, எல்லாரும் அஜித் சார் ஆயிட முடியாது. அவர் எத்தனை விபத்தை சந்திச்சு வந்திருக்காரு, எவ்வளோ தூரம் போராடி வந்திருப்பார்.
கண்டிப்பா.
ஏன் நம்ம உங்கள் நீங்கள் சொன்ன முத்து சார் எவ்வளோ போராடி வந்திருப்பார். சாதாரணமாக வந்திருக்க முடியுமா? இன்றைக்கி ஒரு பப்ளிக் ஃபிகராக எவ்வளோ பெரிய கஷ்டம். அவர் எந்த ஏர்போர்ட் போனாலும் அவரை சுற்றிடுவாங்க. நம்மளெல்லாம் ஜோசி ஆர்வலருக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது, எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? உலகம் முழுக்க அவரை தெரியும். அவர் சினிமா நடிக்கணும் அவசியம் இல்லை, மேடையேறி பேசினாலே இருக்கும். அவங்க ஜாதகங்கள் அந்த மாதிரி வலிமைகள் இருக்கும். அந்த காலகட்டங்களில் அது வரும். பிறந்தோடனே ஒரு பேச்சாளர் இருப்பாரா? இல்லை இல்லை, 20 வயசுக்கு அப்புறம் தான் அந்த மிமிக்கிரி அந்த மாதிரிலாம் பண்ணி வந்திருப்பாங்க. அவங்க கை விரலில் இருக்கக்கூடிய அந்த ரேகைகளுடைய அமைவு அப்படி இருக்கும். அதை அவங்க விரித்து அடிக்கடி பிரயோகம் பண்ணும் பொழுது அது ஹிப்னாட்டிசமாக மாறும். ஹிப்னாட்டிசம் படிக்கவும் செய்யலாம்.
இப்போ வந்து ஹிப்னாட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நாங்க வந்து ஃபாலோ பண்றதுனால, இப்போ வந்து நாங்க எங்களோட சுயஜாதகத்துல அப்படி ஒரு அமைப்பு இல்லை, பார்த்தோன்னா அட்ராக்ட் ஆகுற அமைப்பு இல்லை, இல்லை நம்ம பெரிய ஃபிகராகவும் இல்லை, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபலமான முகமாகவும் இல்லை, ஆனால் பிரபலம் ஆகணுன்ற ஆசை இருக்குது அப்படின்னா நாங்கள் இந்த விஷயத்தை கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி கற்றுக்கலாமா சார்? இதை ம்.
அது கற்றுக்கலாம். நம்ம ஜாதகத்தில் கிரகம் அனுமதிக்கணும்.
ஆ.
பொதுவாக ஏம்மா இன்னைக்கு கோமாளித்தனம் பண்ணால் கூட பெரிய ஆளாயிடலாம்,
உண்மை சார், நிறைய பேர் அப்படி ஆகிறாங்க.
கோமாளித்தனம் பண்ணால் கூட ஆயிடலாம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு gpmuthuன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எத்தனை பேர் திட்டினா, இன்னைக்கு அவர் எங்கேயோ போயிட்டாரா இல்லையா? திட்டினவன் திட்டின இடத்துல இருக்கான், திட்டினவன் திட்டின இடத்துல இருக்கான்.
ஆமா.
அவர் ஸ்டேட்டஸ் உயர்ந்துச்சா இல்லையா?
இருந்திருக்கு.
எவ்வளோ சகிச்சிருப்பார் அவர்.
ம்.
அதில் எவ்வளோ கஷ்டம், பாவம், பாவப்பட்ட மனுஷன். அவர் எளிய கிராமத்தை சேர்ந்தவர், ஏதோ சினிமாவில் நடிக்கணுங்கிற ஆர்வத்தில் அவர் பண்ணுறாரு. அதை போய் ஏங்க அவங்க ஃபேமிலி அது என்னென்னமோ அதெல்லாம் பார்க்க பாவமாக இருக்குது. ஸோ அப்போ அது தாராளமாக அவங்களுக்கு அந்த அது பண்ணும் பொழுது அது அவங்களுக்கு ஆற்றல் உண்டாகுதுமா.
ம்.
அது போக சில மந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரங்களை பிரயோகம் பண்ணும் பொழுது அதுக்கான ஆற்றல் அவங்களுக்கு உண்டாகும். முதல்ல அவங்க ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து தான் நம்ம முயற்சி பண்ண முடியும். சில பேருக்கு இந்த ஹிப்னாட்டிசம்ங்கிறது அதுக்கான ஜாதகங்களும் இருக்குது. அந்த வசியக்கலை, வசித்துவ கலைன்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் இருக்குது, அப்படிலாம் இருக்குது. அது ரொம்ப ரிஸ்க்கான வேலை. அதெல்லாம் அதே வேலையை அலையணும்.
ம்.
இப்போ நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தா வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. ஒரு ஜாதக கடத்தை வாங்கிட்டு மணிக்கணக்காக சொல்லிகிட்டு இருக்காருன்னு. எங்கள் வீட்டில் இவர் எப்போ முடிப்பார், அவங்க எப்போ எஞ்சி போவாங்கன்னு இருக்கும் ஒரு காலகட்டங்களில். இன்றைக்கி நம்ம சொல்கிற டக்கு டக்குன்னு ஸ்பீடாக சொல்கிறோம்னா அது அனுபவம், முயற்சி, தேடல். எத்தனை பேர்கிட்ட படித்தாலும் சொல்கிறதுக்குன்னு நமக்கு அது ஒரு ஆற்றல்னு ஒன்று இருக்குது.
கண்டிப்பா சார்.
எத்தனை வாத்தியார்ட்ட படித்தாலும் ஃபெயிலாக போகிறாள் எத்தனையோ இருக்குது.
ஆமா.
நான் 35 தாண்ட மாட்டேன்னு சொல்கிறாள்லாம் இருக்கா இல்லையா? போய் உட்காந்தோடனே எந்த வாத்தியார் வகுப்படுத்தாலும் நாங்கள் 100க்கு 100 மார்க் வாங்கி போகிறவங்களா இருக்காங்கல்ல. இப்போ எல்லோரும் நமக்கு கற்றுக் கொடுத்தாலும் சாதகம் பார்க்கும்போது அவங்களா நம்மகிட்ட இருக்க போகிறாங்க. ஒரு மாதிரி யாரும் நம்மகிட்ட நிற்க போகிறதில்ல. அவங்க கொடுத்த கலை கரெக்டாக அந்த நேரத்துக்கு ஞாபகம் வரணும். அந்த கலை ஞாபகம் வரணும். இப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு இடம் கேட்டார், இந்த மாதிரி பாருங்க, ஒரு கிளைண்ட் அவர் எனக்கு ஏஎல்பி மெத்தடில் சொல்லணுன்னாரு. சார் இது அவர் சப்ஜெக்ட், என் ரூட்டில் கேளுங்க நான் சொல்கிறேன், இல்லை நீங்கள் அவர்கிட்ட பார்த்துக்கோங்க. தெரியாத சப்ஜெக்டை போய் நம்ம போட்டு அது தெரியும்னு சொல்லக்கூடாது. என் ரூட்டு வேறு, அவர் ரூட்டு வேறு. இல்லை சார் நான் அப்போ நீங்கள் பாருங்கள், தப்பே இல்லை, உங்கள் மெத்தடில் பார்த்து சொல்லுங்கள் சார், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவர்கிட்ட பாருங்கள். இல்லை உங்களுக்கு அவரை தெரியுமா? இல்லை அவரை பார்த்துருக்கேன், பழக்கம் கிடையாது, விஷ் பண்ணியிருக்கேன், அவ்வளோ. அவர் என்னையோட விஷ் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி நமக்கு அது தெரியாத மேட்ரு, நீங்கள் அவர்கிட்ட தான் போகணும். என்கிட்ட என் மேட்ரை கேளுங்க, அவ்வளோ. நீங்கள் ஏதோ அந்த மாதிரிலாம் அந்த மெத்தடில் எதுவும் சொல்கிறீங்களா சார்? எனக்கு அது தெரியாத மேட்ரு திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்குறீங்க, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. நான் வேறு ரூட்டில் சொல்லுவேன், உங்களுக்கு அது திருப்தி வராது. ஒருத்தர்கிட்ட பார்த்து இன்னொரு ஆள் திருப்தி வராத ஆள்லாம் இருக்குது.
கண்டிப்பா சார். அந்த தங்கம் தங்குறதுக்கு என்ன பரிகாரங்கள் சிறப்பானதாக கை கொடுக்கும் சார்?
அம்மா அதுக்கு நிறைய பரிகாரம் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு கோயிலே சொல்லியிருப்பேன். நம்ம அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, சென்னிமலை பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் சொல்லியிருப்பேன்.
ம்.
நம்ம வீடியோலேயே நிறையா இதெல்லாம் ஒன்று இருக்கும்.